Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பரான காஞ்சிபுரம் பூண்டு வத்த குழம்பு தான் பண்ண போகிறேன். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்கிறது வந்து கொஞ்சம் மெனக்கிடணுங்க. நாக்குக்கு ருச்சியாக வேணும்னா கொஞ்சம் மெனக்கிட்டு செஞ்சால் தான் அது வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம பொடின்னு பார்த்தோம்னா இந்த நாலு பொருளை வந்து நம்ம வறுத்து அரைச்சி குறை குறைப்பாக, அதாவது எயிட்டி பர்சன்டேஜ் நைன்ட்டி பர்சன்டேஜ் வறுத்து சாரி வறுத்து அரைக்கிறது வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் அரைச்சா போதும். ரொம்ப பட்டா அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இது எல்லாத்தையும் ரோஸ்ட் பண்ணி கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லெண்ணெயில் தான் அந்த வத்த குழம்பு பண்ணணும். அப்போ தான் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். அதான் இந்த மிளகா வத்தல், துவரம் பருப்பு இதில் வந்து போடுறது வந்து திக்னஸ் ப்ளஸ் வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம போடுறோம். மெயினாக திக்னஸ்க்காக தான் அந்த துவரம் பருப்பே போடுறோம். துவரம் பருப்பு இதெல்லாமே நம்ம வறுத்துக்கணும். இது ட்ரை ரோஸ்ட்டாகவும் பண்ணலாம், இல்லை எண்ணெய் விட்டும் பண்ணலாம். எல்லாமே நம்ம அடுத்தடுத்து செவக்க நல்லா ரோஸ்ட் பண்ணிடுவோம். லாஸ்ட்டாக ஜீரகம் சேர்த்து வறுத்தா போதும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு துவரம் பருப்பு. இது ஒரு அரைவாசி வறுபடவும் செவப்பாகவும் வாசனை வர ஆரம்பிக்கும் போதே மல்லியையும் சேர்த்துடலாம். துவரம் பருப்பை நம்ம இடையில சேர்த்தோம்னா ஈஸியாக வறுபடாது, அதில் கொஞ்சம் நீர்த்தன்மை இருக்கும், ஈரப்பசை. அதனால் வந்து நம்ம ஃபஸ்ட்டு துவரம் பருப்பை தான் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அது வாசனை வர ஆரம்பிக்குது இப்போ தான். இப்போ வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லி. மழை காலன்றனால நான் லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன் மல்லி. அதனால தான் மல்லி கொஞ்சம் உங்களுக்கு பிளாக்காக தெரிகிற மாதிரி இருக்குது, இல்லைன்னா வண்டு வந்துடும். இந்த மீன்வைல் நீங்கள் எவ்வளோ உரப்பு சேர்த்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நாலு மிளகா. ஏன்னா நம்ம இதில் கொஞ்சம் மிளகா பொடியும் போட போகிறோம், மிளகா பொடியும் மல்லிப்பொடியும் போட போகிறோம். அதனால் அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புல வந்து நம்ம வெறும் மிளகா வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி இது மட்டும் தான் சேர்க்க போகிறோம். சாம்பார் பொடி போட்டும் வத்த குழம்பு வைக்கலாம். அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன் நான். இது வந்து இந்த காஞ்சிபுரத்தில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் இந்த குழம்பு. அதனால் இதை வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன்.
இது எல்லாம் நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ ஜீரகத்தை சேர்த்தலாம். ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவு ஜீரகம். ஜீரகம் ரொம்ப போட வேணாம், அப்புறம் அதோட வாசனை தான் தூக்கலாயிரும். துவரம்பருப்பு மல்லி வாசனை வராது. இப்போ பார்த்தீங்கன்னா இது வறுபட்டுருச்சு. நம்ம மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதை ஒரு முக்கால் வா பதத்துக்கு அரைச்சா போதும். ரொம்ப பட்டா அரைக்கணும்னு அவசியம் இல்லை. நைன்ட்டி பர்சன்டேஜ் பவுட்ரு பண்ணால் போதும். இப்போ இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அரைச்சிட்டு காட்டுறேன். அந்த மீன் வயல் நம்ம வந்து குழம்புக்கு தாளித்து வதக்க வேண்டியதெல்லாம் வதக்கிக்கலாம். அது ஆறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப பட்டா அரைக்கல, இந்த மாதிரி அரைச்சிக்கணும். தான் இதை பண்ணணும். அதே கடாயில் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விடணும். கடுகும் உளுத்த பருப்பும் போடணும். நான் இது ரெண்டு மிக்சிங்காக வச்சுருக்கறனால அதை சேர்த்துக்கிறேன். அது ஒரு ஸ்பூன் அளவு. இது வந்து நான் குட்டி ஸ்பூனில் போடுறதுனால நான் ரெண்டு ஸ்பூனாக போடுறேன். நான் வெந்தயமும் போடணும். வெந்தயம் உங்களுக்கு பிடிக்காதுன்னா அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டுருக்கேன். பெருங்காயம், கருவேப்பிலை. கருவேப்பிலை நல்லா நிறைய மனசை வாசனையாக இருக்கும், பித்தத்தை தணிக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ கருவேப்பிலையை போடுறோம். ரெண்டு பச்சை மிளகா. இது நல்லா குழம்பு வந்து ரொம்ப காரசாரமாக நல்லா இருக்கும். உரப்பு கம்மியாக சாப்பிட்றவங்க மிளகாயை கூட ஸ்கிப் பண்ணிடுங்க. இது வந்து ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அதுவும் சின்ன வெங்காயம் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி இருக்கும். அதை ரெண்டையும் உள்ளே சேர்த்துடலாம். இது பூண்டு தான் மெயின். இது வந்து இந்த மாதிரி இது வந்து ரெண்டு இது நறுக்கி வச்சு, அதாவது தோல் உரித்து வச்சுருக்கேன். அந்த பூண்டை வந்து இதில் சேர்த்தலாம். சின்ன பூண்டு தான் போடணும், அதுதான் நல்லா காரமாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். வெறும் நம்ம ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். குழம்புக்கு அளவாக உப்பு. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் குழம்புல வந்து அதோட டேஸ்ட் இறங்கும். இந்த சின்ன வெங்காயம் போட்டு வைக்கிற குழம்பு பார்த்திங்கன்னா தித்திப்பாக அருமையாக இருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி. குழம்பு நல்லா காரசாரமாக இருக்கும். அதாவது ஒரு ஸ்பூன் மிளகா வத்தல் பொடி, ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி, இது ரெண்டும் சேர்ந்தது.
தக்காளி நல்லா வதங்கி வரணும். தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்ந்து மிங்கலாகி ஒரு தொக்கு மாதிரி வரும். இது இப்போவே அப்படி தான் இருக்குது. நல்லா வெந்து வரணும். இந்த சமயத்தில் நம்ம வந்து புளி கரைசலை விட்டுறலாம். ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன் நான். அது நல்லா முதலே நீங்கள் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா தான் புளியோட அந்த இது புல்ல சத்து புல்ல அதில் இறங்கும். இல்லைன்னா கரைக்கவே வராது. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோ. நல்லா கலந்து இது நல்லா கொதித்து வற்றி வரும். அந்த சமயத்தில் தான் நம்ம அந்த பொடியை போட்டு அப்புறம் கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இது நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வற்றி வரும். அப்போ வந்து நம்ம இந்த பொடியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ மேலே வரைக்கும் இருந்தது எவ்வளோ வற்றி இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த பொடியை உள்ளே சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். சவுண்டு கேட்குன்னு தான் நான் மரக்கரண்டியை யூஸ் பண்ணி வதக்கும் போது. இது நல்லா தொக்கு மாதிரி நல்லா கெட்டியாக ஆக்கணுன்னாலும் ஆக்கலாம். இல்லை இன்னும் ஒரு கொதி வந்தால் போதும். அதாவது கொஞ்சம் டைலூட்டாக இருந்தாலும் அந்த குழம்பு அப்படி ஒரு வாசனை, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் விட்டுட்டாலே போதும். அந்த அளவுக்கு நல்லா திக்காகவும் வரும். துவரம்பருப்பெல்லாம் நம்ம சேர்த்து இது பண்ணியிருக்கனால இந்த மிக்சியில் உள்ளது மிச்சத்தையும் போடுறேன். இதை இது நல்லா ஒரு கொதி வரட்டும். நம்ம கொத்தமல்லி தூக்கி தூவிட்டு கொத்தமல்லி தூவிட்டு சர்வ் பண்ணிடலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இதை இன்னும் நல்லா திக்காக ஆக்கணுன்னாலும் ஆக்கலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சோம்னா நல்லா திக்காயிரும். ஆனால் எனக்கு கொஞ்சம் டைலூட்டாக இருந்தாலே போதும். இப்போ கொத்தமல்லி தூவலாம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணி இந்த யம்மியான ஹெல்த்தியான காஞ்சிபுரம் ஸ்பெஷல் பூண்டு குழம்பு, பூண்டு வத்த குழம்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் நந்தினிஸ் பேண்ட்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் நந்தினிஸ் பேண்ட்ரியை ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோம். டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். கொதிக்க கொதிக்க இருக்குது. நான் கொஞ்சம் திக்னஸ் இல்லாமல் கொஞ்சம் டைலூட்டாக தான் வச்சுருக்கேன். ரொம்ப திக்காக பிடிக்கும்னு நினைக்கிறவங்க வந்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுருங்க. ஆஹா, அந்த வறுத்த வாசனை அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய். எதுவும் வெல்லமே போட தேவையில்லை. அந்த சின்ன வெங்காயம் போட்டிருக்கனால குழம்பே தித்திப்பாக இருக்குது.